ஒருவேளை முக்கியமான முடிவுகளை இந்திய அரசாங்கம் இன்று எடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், அஜித் தோவால் அவர்களாக இருக்கட்டும், கூடவே சிடிஎஸ், நேவி, ஆர்மி, நம்முடைய விமானப்படை, இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய இந்த சிடிஎஸ், இவங்களுடைய மீட்டிங் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்கள் முன்னாடி வரும்போது ஒருவேளை அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கலாம். நேற்றுலேருந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து இந்த தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைகளும் அதற்காக இந்தியா எடுத்து வைக்க போகும் அடுத்த நடவடிக்கை பற்றியான அந்த விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் பாகிஸ்தானை சார்ந்த நபர்கள், அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி அஃபீஷியல்ஸ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார்னிங் என்ன தெரியுமா? Game of drones. அது என்ன கேம் ஆஃப் ட்ரோன்ஸ்? இந்த கேம் ஆஃப் ட்ரோன்ஸுக்கும் சமீபத்தில் நடந்த ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டுக்கும் நம்ம லிங்க் பண்ண முடியுமா? நம்முடைய கனெக்டிங் the dots இங்கிருந்து ஆரம்பமாகுது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்தியா தனிமையாக இல்லை, இந்தியா உலக நாடுகளுடைய சப்போர்ட்டுடன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்தியாவை பகைப்பதற்காக, இந்தியாவுடன் போர் செய்வதற்காக பாகிஸ்தானால தனியாக முடியாது. ஸோ பாகிஸ்தான் இப்போ என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், சீனாவா, ரஷ்யாவா, வெஸ்டர்ன் நாடுகள் வாங்க, எங்களுடன் வந்து விசாரணையை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இதை காலதாமதம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு நாடு எஸ் நான் விசாரணைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டா இந்தியாவால் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களுக்கு எதிராக தாக்குதலை நடத்த முடியுமா? அப்படி தாக்குதலை நடத்திட்டோம்னா அது இரண்டு நாட்டு போர் கிடையாது, மூன்று நாடு போராக மாறும். உதாரணத்துக்கு சீனா வந்து பாகிஸ்தானுக்கு உதவுறேன், நான் விசாரணையில் இருக்கேன், என்னுடைய பத்து அதிகாரிகளை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த நேரத்தில் நம்முடைய தாக்குதல் நடத்தும் போது அது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிரானதாக மாறிடும். ஸோ இந்தியாவுக்கு எதிராக சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பை தான் இப்போ பாகிஸ்தான் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் இங்கே ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு இந்திய அரசாங்கம் இங்கே அவங்களுடைய முயற்சிகள், அதாவது பதிலடிக்கு தயாராகி வருகிறார்களோ அதே அளவு ஸ்பீடில் பாகிஸ்தானும் அவங்களுடைய காய் நகரத்தில் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தேவை ஒற்றுமை தான் அப்படிங்கிறத பல தலைவர்களும் சொல்லிட்டாங்க. ஓஐசி மறுபடியும் ஒரு சூப்பரான கருத்தை சொல்லியிருக்கார். பொதுவாக இந்த ஓஐசி அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாம் நாடுகளுக்கு ஆதரவானவர் அப்படின்னு சொல்ற அந்த ஒட்டுமொத்தமான பிம்பமும் இன்று நொறுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், ரிலீஜன் கேட்டு நீ கொண்டு இருக்கனா உனக்கும் ஐஎஸ்ஐ தீவிரவாதிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு, பாகிஸ்தான் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ, எங்க நாட்டுக்குள்ள இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டினுடைய உறுதியையும் ஒற்றுமையும் பறைசாற்றி இருக்கிறார் ஓஐசி. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு சூஃபி கவுன்சில், சூஃபி கவுன்சிலினுடைய சீஃப் இந்தியாவுக்கு எங்களுடைய முழு ஆதரவு இருக்கு, இந்தியாவை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் இப்போ ஜம்மு காஷ்மீர்ல நிறைய பேர் ஆயிட்டாங்க, இவ்வளோ நாள் பார்க்காத அளவுக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த போராட்டம் பாகிஸ்தானுக்கு எதிரானது அப்படின்னு சொல்ற அந்த முக்கியமான ஒரு கருத்தை இந்த சூஃபி கவுன்சிலுடைய சீஃப் நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஐம்பது வருடங்கள் இல்லாத அளவுக்கு காஷ்மீரில் பாகிஸ்தானுக்கு எதிரான கோஷங்களும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாகிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதம் அழித்து விட்டது அப்படிங்கிற கோஷமும் உயர்ந்திருப்பதை அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் அதை மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையில ஈடுபடாதீங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி மடைமாற்றம் வேலையில ஈடுபடுறாங்க, தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களோ, தயவு செஞ்சு ட்விட்டர்ல இருக்காங்கன்னா என்ன எல்லாம் உங்களை டேக் பண்ணி விடுங்க. உண்மையான விசாரணை செய்யப்படும் போது போலியான நபர்கள், இந்தியாவை போலியாக சித்தரிக்கக்கூடிய நபர்கள் அவங்க அந்த விசாரணை வளையத்தில் சிக்க வேண்டும். இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய எதிரிகள் மட்டும் முக்கியம் கிடையாது, இந்தியாவினுடைய துரோகிகளையும் களம் காண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏகப்பட்ட இந்தியர்கள் இந்தியா இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியுடன் இருக்கும்போது முக்கியமான இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. துருக்கியிலிருந்து மூன்று கார்கோ விமானங்கள் வந்தது தான். ஒரு கார்கோ விமானம் வந்ததை நம்ம ஃப்ளைட் ரேடார் வச்சு செக் பண்ணியாச்சு, அது வந்திருக்கு. ஆனால் மீதம் இருக்கும் இரண்டு கார்கோ விமானங்கள் வந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிய முடியலை. அப்போ இந்த விமானம் வந்ததற்கும் கேம் ஆஃப் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொன்னதற்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு கேட்டால் இருக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ட்ரோன் மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், பேராக்டர்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். பேராக்டர்னுடைய வரலாறை தமிழ் பட்சத்தில் மூன்று காணொலிகள் பதிவு பண்ணியிருக்கோம். பேராக்டர் துருக்கி அதை எப்படி அவங்க முன்னிலைப்படுத்தினாங்க, எர்டோகன் அவர்களுடைய மருமகன் அதை எப்படி பெரிய அளவு நிறுவனமாக மாற்றினாங்க, இப்போ பேராக்டர்னுடைய ஒட்டுமொத்தமான ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது எத்தனை நாடுகளில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதில் தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரியான ட்ரோன்ஸை இப்போ யாருக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க துருக்கி? ஒருவேளை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வச்சிருக்கலாம். இந்த ட்ரோன் வழியாக தான் முதல் தாக்குதலை அமெரிக்கா உட்பட பல நாடுகள் அவங்களுடைய எதிரி நாடுகளில் செய்வாங்க. ஏன்னா ட்ரோன் வார்ஃபேர் தான் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான முதல் வார்ஃபேராக இருக்க போகுது. அதே மாதிரியே பாகிஸ்தானும் அந்த ட்ரோன் வார்ஃபேருக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்களா, இதுதான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சீக்ரெட் மெசேஜ் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே உற்று கவனிக்க வேண்டும். கேம் ஆஃப் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட ட்ரோன் வெரைட்டியை நாங்கள் களமிறக்கி விட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நமக்கு ஒரு சீக்ரெட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. Not only துருக்கி, சீனாவிலிருந்தும் சில விமானங்கள் பாகிஸ்தானுக்கு வந்ததாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஸோ சீனா, துருக்கி இந்த இரண்டு நாடுகளும் பாகிஸ்தானுக்கு தேவையான ட்ரோன்ஸ், ட்ரோன் சிஸ்டம், அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், அதிநவீன உளவு ட்ரோன்ஸ் இதெல்லாமே கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய ராணுவ வீரர்களுக்கும் இப்போது தெரிந்திருக்கக்கூடிய செய்தி தான். அடுத்ததா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் வழியாக நேரோவால் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது நம்முடைய பார்டர்லேருந்து வெறும் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் பாகிஸ்தானுடைய படைகள் அவங்களுடைய காய் நகரத்தில் டேங்குகள், ஆர்ட்லரி இது எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வீடியோவுடன் கிடைத்திருக்கிறது. துருக்கியினுடைய C one thirty military cargo plane அப்படிங்கிறது தான் பாகிஸ்தானில் லேண்ட் ஆனது அப்படிங்கிறத உறுதி செய்திருக்கிறார்கள். துருக்கி பாகிஸ்தானுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் கொடுப்பதாக அறிவித்திருந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேற்று ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல ஆப்கானிஸ்தானுடைய போராளிகள் ஐம்பது பேரை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு கொன்னுட்டாங்க.
இது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு பெரிய பதட்டமாக இருக்குது. ஆல்ரெடி ஆப்கானிஸ்தியர்களை நாடு கடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நாடு வேற கடத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தானுக்குள்ள இந்தியாவினுடைய ஹை லெவல் டெலிகேட்ஸ் போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம். இங்கே ஒரு இந்தியாவினுடைய ஆட்டம் இருக்க போகிறது அப்படிங்கிறத இங்கிருந்து நம்மளால உறுதிப்பட சொல்ல முடியும். சரி, இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா நேரடியாக களத்தில் குதித்து விட்டார்கள் என்றால், அவங்க ஆல்ரெடி களத்தில் குதித்து விட்டார்கள். யூஎன்எஸ்சியில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவினுடைய முடிவுகள் இருந்தது அப்படிங்கிறத நம்மளால புறம் தள்ள முடியாது. இந்தியாவுக்கு எதிராக பகல்காம் அட்டாக் அப்படிங்கிறத நீர்த்து போவதற்காக பாகிஸ்தானும் சீனாவும் ஒன்றிணைந்தார்கள். சொல்லப்போனால் பாகிஸ்தான் இப்போ ஒரு ப்ராக்சியாக மாறி நிற்கிறார்கள். சீனா இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. சீனாவினுடைய ப்ராக்சியா பாகிஸ்தான். ஒட்டுமொத்தமான ஃபண்ட் அப்படிங்கிறது அவங்களுடைய எஜமானனான சீனாவிடமிருந்து கிடைக்கும். ஆல்ரெடி தீவிரவாதத்தை வளர்த்துவிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதத்தாலே அழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மறுபடியும் அவங்க என்ன செய்ய போறாங்க? தீவிரவாதத்தை வளர்க்கப் போகிறார்கள். இந்த நேரம் இந்தியா நிச்சயமா வேடிக்கை பார்க்காது அப்படிங்கிறது தெரியும். நம்முடைய இருபத்தி ஆறு ஆன்மாக்களுக்கு பதிலடி அப்படிங்கிறத இந்தியா கொடுப்பதற்கான ஆயத்தமான நேரங்களில் இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது தான். பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் ஃபோர்ஸை களமிறக்க போவதாக வந்திருக்கக்கூடிய செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி தான். ஸோ இந்த ட்ரோன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவுக்கு இந்த ட்ரோன் வார்ஃபேர் புதிதான ஒரு விஷயம். இதுல இந்தியாவினுடைய நிலைப்பாடும் இந்தியாவினுடைய சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு புள்ளி. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மூன்றுக்கும் அதிகமான தீவிரவாதிகளுடைய வீடுகள் மீண்டும் தரைமட்டமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்க இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது இங்க இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் பாகிஸ்தானுடைய ஆண்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஆண்களை திருமணம் செய்து பாகிஸ்தானுக்கு போய் அங்க கர்ப்பமாகி பிள்ளைகளை குழந்தைகளை இந்தியாவில் வந்து பெற்றிருக்கிறதுனால அவங்களுக்கு இந்தியன் குடியுரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்லை இதை வச்சு அந்த பெண்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சில பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய குழந்தைகளுக்கு பாகிஸ்தானுடைய குடியுரிமை எடுத்துட்டு அந்த பெண்கள் இந்தியாவினுடைய குடியுரிமையிலேயே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இது ஒரு காம்ப்ளெக்ஸான பிரச்சனையாக பார்க்கப்படுது. இதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பாகிஸ்தானுடைய பெண்களை திருமணம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இவங்களுடைய பிரச்சனையை இந்திய அரசாங்கம் எப்படி சால்வ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியுடன் ஏகப்பட்ட இடத்துல இது ரொம்ப பிரச்சனையாவே மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் இதே மாதிரி செஞ்சிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானில் இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு குடும்பத்தில் இரண்டு நபர்கள் பாகிஸ்தானுடைய குடியுரிமையுடனும் ஒரு நபர் இந்தியாவினுடைய குடியுரிமையுடனும் இருக்கிறார்கள். அந்த மாதிரியான நபர்களை இந்திய அரசாங்கம் எப்படி கையாளப் போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் இப்போ நேரடியாக களத்தில் குதித்து விட்டார்கள் என்ஐஏ. என்ஐஏ பொறுத்த வரைக்கும் களத்தில் குதிச்சிட்டாங்கன்னா யார் இதற்கு பொறுப்பு அப்படிங்கிறதுலேருந்து யார் யார் இதற்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வர துளாவி எடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் வந்துவிட்டது. ஸோ தமிழ்நாட்டிலிருந்து இனிமே இந்தியாவுக்கு எதிராக கொஞ்சம் கருத்துக்களை சொல்கிறவங்களும் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக சப்போர்ட் கொடுக்கக்கூடிய நபர்களும் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. இது எச்சரிக்கை மட்டுமே. பிபிசியை இந்திய அரசாங்கம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. பிபிசினாலே தெரியும், இந்த பிபிசி ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தியை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நான் அனுப்புகிறேன். ஆனால் இந்த பிபிசி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிறது நம்மலாம் சொல்லிட்டு இருக்கும்போது போராளிகள் தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள போராளிகள் ரூபத்தில் சித்தரிக்கிறார்கள். இதே போராளிகள் அப்படிங்கிற இந்த போர்வையை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் அந்த தீவிரவாதிகளுக்கு கொடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நிலைப்பாட்டை இப்போ யூகேனுடைய அடிமையாக இருக்கக்கூடிய பிபிசி ஊடகம் கொடுத்திருக்கிறது. டேய், இங்கே நடந்தது தீவிரவாத அட்டாக்குடா, இதுக்கும் போராளிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, கொஞ்சம் பார்த்து உன்னுடைய ஊடக தர்மத்தை மேற்கோள் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் அதற்கான வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பதினாறுக்கும் அதிகமான யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே பாகிஸ்தான் ஓரியன்டாக பாகிஸ்தான்லேருந்து டெலிகாஸ்ட் செய்யப்பட சேனல்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் இப்போது முடக்கப்பட்டிருக்கிறது. ஓவராலாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு இப்போது சீனா மட்டும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ரஷ்யாவையும் இழுப்பதற்காக பாகிஸ்தான் அவங்களுடைய காய்நகர்த்தலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன, பதிலடி என்ன அப்படிங்கிறதை தெரிவிப்பதற்கான மீட்டிங் இப்போது கூட்டப்பட்டிருக்கிறது. இதனுடைய முடிவுகள் வரும்போது அடுத்தடுத்த காணொலிகள் தமிழ் பொக்கிஷத்திலிருந்து ரொம்ப அக்யூரேட்டாக, ரொம்ப ஸ்பெசிஃபைடாக எந்தெந்த இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கோ அந்த இன்ஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தேவையில்லாமல் கோசிப்ஸ், தேவையில்லாத செய்திகள், ரொம்ப ரத்தத்தை கொதிப்படைய வைக்கக்கூடிய அந்த மாதிரியான செய்திகள் எதுவுமே இங்கிருந்து வராது. உண்மையான செய்திகள், உண்மையாக நமக்கு என்ன தெரியணுமோ அது வந்திருக்கும். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.